முற்று முழுதாவே சேதப்பட்டிருக்கு. முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தைன்னு அப்படியே போட்டிருக்கணும்.
இஞ்சா போது அதுவும் அந்த அடிமைக்குப்பட்ட அடிமை அடிமை ஒன்றும் இல்லை அந்த அந்த நாளையில் வந்து.
ம் அந்த காலங்களில்
மறைச்சு கொடுப்போம், மறைச்சு கொடுப்போம்.
இருக்கு. நம்ம இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்ததுக்காண்டி கைதும் செய்திருக்கணும். இப்போ நந்தி கடலுக்குள்ளால இந்த பேருந்துகள் எல்லாம் பயணம் செய்து
எங்களுக்கு கவலை தான், எங்களுக்கு மனுஷி இல்லை.
ம் உங்களுக்கு மனசு இல்லையா? ஒரு பெரிய ஒரு மயான அமைதியாகவே இருக்குது, ஏன்னு தெரியல.
இப்போ கொஞ்சம் சனத்திட்ட காசு இல்லை தானே தம்பி, கஷ்டம், தொழில் இல்லை.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் thavakaran. நான் இப்போ எந்த இடத்துக்கு வந்துக்கிறேன்னு பார்த்தீங்களா இருந்தா இலங்கையில முல்லைத்தீவு மாவட்டத்துக்கு தான் வந்துக்கிறேன். அது முள்ளிவாய்க்காலுக்கு வந்திருக்கிறேன். உங்களுக்கு இந்த பெயர் பெயரையை பார்க்க தெரிஞ்சிருக்கு. மெயின் இந்த இடத்துக்கு வந்துக்கிற மாதிரி இருந்தால் மே மாதம் பதினெட்டாம் தேதி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் என்ன நாளுன்னு சொல்லி. உண்மையிலேயே நிறைய மக்கள் எங்கட Tamil மக்களை இழந்த வாரம்னு சொல்லலாம் இந்த மே மாதமே. மே பதினெட்டு வருது. அதோட பார்த்தீங்கன்னா இருந்தால் உங்களுக்கு அடிக்கடி ஏற்கனவே நான் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் எல்லாம் காட்டியிருக்கிறேன். ஏன் காட்டுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு அந்த பழைய நினைவுகளை வந்து ஞாபகப்படுத்துறதுக்காண்டி தான் காட்டுறோம். ஏன்னாட்டா உண்மையிலேயே நிறைய மக்களை வந்து நாங்கள் இழந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் முள்ளிவாய்க்காலில் என்ன மாதிரி இருக்குது, என்ன மாதிரியான இதுகள் மாற்றங்கள் அடைஞ்சிருக்குன்னு நான் பார்க்க போகிறோம். உண்மையிலேயே மிகவும் பலி சுமந்த மண்ணுன்னு சொல்லலாம். முல்லைத்தீவு முல்லைத்தீவு அதே மாதிரி கிளிநொச்சி போன்ற இடங்கள் எல்லாம் உண்மையிலேயே மிகவும் பலி சுமந்த இடங்கள். இப்போ நாங்கள் இந்த இடத்துல இருந்து இப்படி பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் நந்திக்கடலை நோக்கி நாங்கள் போக போகிறோம். வட்டுவாகல் பாலம் அப்படி இதில் இருக்கிற கட்டிடங்கள் அப்படி எல்லாத்தையுமே நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஆயிரம் எங்களோட சேனலுக்கு நீங்கள் மூமெல வந்தீங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. இப்போ நாங்கள் வந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா பின்னேரம் தான் வந்திருக்கோம். பின்னேரம் நாலு மணிக்கு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்படியே நாங்கள் பயணத்தை தொடரும். என்ன மாதிரியான இதுகள் இருக்குன்னு உங்களுக்கு அப்படியே காட்டுறோம், பார்க்க போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு அந்த முள்ளிவாய்க்கால் பேர் பலகா பார்த்துருப்போம். அந்த போகிற வீதியில் ஒரு நூறு மீட்டர் வந்த உடனே இதில் நாற்பத்தி நாலாவது கிலோமீட்டர் கட்டை இருக்குது. அதோடைய பார்த்தீங்களா இருந்தால் இங்கால பொதுச்சந்தை இருக்குது. முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தை. அந்த பொதுச்சந்தை கட்டிடம் இப்போ இருக்குது, மிகவும் பாதிக்கப்பட்ட அளவில் இருக்குது. இப்போ நாங்கள் யுத்தம் நடந்து முடிஞ்சு பார்த்தீங்களா இருந்தால் சரியா பதினஞ்சு வருஷம் கடந்த நிலையிலும் இந்த பகுதிகள் எப்படி இருக்குன்றதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க எப்படி போகலாம். யுத்தம் நிறைவடைந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பது, இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆயிட்டு. தற்போதும் பார்த்தீங்கன்னா இந்த கட்டிடங்கள் இருக்குது தான், எஞ்சி இருக்குது. இந்த கட்டிடத்தை பார்க்கவே உண்மையிலேயே நிறைய வலி சுமந்த ஒரு இடம்னு சொல்லலாம். பாருங்க, முள்ளிவாய்க்கால் பொதுச்சந்தைன்னு அப்படியே போட்டிருக்கணும். இந்தா உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க, இங்க பொதுச்சந்தை முள்ளிவாய்க்கால் ரெண்டு அப்படியே இருக்குது. அதோட பார்த்தீங்களா இருந்தால் நிறைய ஓட்டைகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா முற்று முழுதாவே எல்லாம் சேதப்பட்டிருக்குது. குண்டுகள் விழுந்து அதே மாதிரி இதுகள் விழுந்தெல்லாம் சேதப்பட்டிருக்கு. மேலே பாருங்க, ஒரு ஒரு ஓட்டை ஓட்டையில பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த காலங்களில் வந்து இதைத்தான் சந்தையாக பாவிச்ச இந்த இடங்கள். இப்படி சுற்றி வரவே பாருங்க, இந்த இடம் எப்படி மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு சொல்லி. ஒரு மாற்றம் அடையில ஆ கட்டிடங்கள்லாம் ஃபுல்லாக உடைஞ்சு போயிருக்கு. பாருங்க, இதுக்குள்ளே ஒரு கூரையல் ஒன்றுமே இல்லை, எல்லாமே பத்தேலாக தான் இருக்குது. நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
நிறைய இதுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. என்ன சொல்கிற, சேதப்பட்டதான் இந்த இடத்துல வந்தால் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்காலே நிறைய கட்டிடங்கள் இருக்குது பாருங்க. இங்காலேயும் கூரைகள் அதுகள் இது ரெண்டு இல்லை, அப்படியே முற்று முழுதாவே சேதப்பட்டிருக்கு. அங்காலே அப்படியே நெல் காய வச்சுக்கிற இடங்கள் இருக்குது. அங்கால பாருங்க, நெல் காய வச்சுக்கிற இப்போதைய இடங்கள். ஆனால் சந்தைன்ற கட்டிடம் எஞ்சினது இவ்வளோ தான் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த இடத்துல வந்து செல்லுகள் விழுந்திருக்கும். அதே மாதிரி நிறைய குண்டுகள் விழுந்திருக்கலாம். அந்த அப்படியான இதுகள்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படியே இப்படியே பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் அங்கால வட்டுவாகல் பாலத்தை நோக்கி தான் போக போகிறோம். நந்திக்கடலை நோக்கி வாங்க போகலாம். அப்படியே இப்போ பார்த்தீங்களா இருந்தால் நாங்கள் வட்டுவாகல் பாலத்தை நோக்கி தான் போகிறோம். இதுக்கு அங்கால பார்த்தீங்களா இருந்தால் நந்திக்கடல் இருக்குது. இப்போ தற்போதைய இருக்கிற வீதியை தான் நாங்கள் பார்த்து கொண்டு போகிறோம். உண்மையிலேயே நிறைய மாற்றங்கள் அடைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். நிறைய முதல் பார்த்தீங்களா இருந்தால் நிறைய உடைந்த வீடுகள் எல்லாம் காணக்கூடிய மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா புதிய புதிய வீடுகள் அதெல்லாம் கட்டி மக்கள் வந்து இதில் குடியேறி இருக்கணும். இப்போ இந்த இடத்தை தாண்டி அங்கால இராணுவ முகாம்களும் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்களா இருந்தால் முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றமும் இருக்குது. அந்த இடத்துக்கு போக ஏழு மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் இருக்குது. அப்படியே நாங்கள் அப்படியே வட்டுவாகல் பாலத்துக்கு போயிட்டு அப்படியே உங்களுக்கு நாங்கள் இந்த காணொலியை தொடருவோம். பார்த்தீங்கன்னா இப்போ போகிற வீதியிலே உடைஞ்ச வீடுகளும் சிலதுகளை தான் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மற்றும்படி நாங்கள் பார்த்த மாதிரி இருந்தால் மற்ற வீடுகள் எல்லாமே புதிய வீடுகள் எல்லாம் கட்டிட்டுனா அங்கால நீங்கள் பார்க்கலாம். இப்போ போகிற வழியில சின்ன சின்ன சில சில தடயங்களும் இருக்குது. ஆனால் உள்ளுக்க போய் நிறைய உடைந்த வீடுகளை நாங்கள் பார்க்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ நாங்கள் உங்களுக்கு மெயின் ரோட்டை தான் காட்டிக்கொண்டு வரோம் பாருங்க. இதெல்லாமே அந்த காலத்தில் உடைஞ்சு இன்ஜினை மிச்சம்தான் இருக்குது இப்போ. இப்போ நாங்கள் இந்த வழியெல்லாம் வந்து நாங்கள் இப்படியே நாங்கள் நாங்கள் போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா இருந்தால் நந்திக்கடல். அப்படியே பார்த்தீங்கன்னா அக்காண்ட கடையும் இருக்குது. ஏற்கனவே வளமையாக காட்டியிருக்கிறோம் உங்களுக்கு. அக்கா வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். என்ன மாதிரி உங்களோட வியாபாரங்கள் போகுது? இப்போ என்ன மாதிரி ஆக்கல இந்த பக்கம் பெரியனமா?
கொஞ்சம் பேர் வா இப்போ வாரது நீங்கள் அந்த முதல்ல இருக்கா வந்து போன பிறகு இப்போ வாராக்களெல்லாம் கொஞ்சம் நின்று ஜூஸ் குடிச்சிட்டு போவாங்க தம்பி.
ம் ஆ ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு போவாங்க.
இப்போ கொஞ்சம் சனத்திட்ட காசு இல்லை தானே தம்பி, கஷ்டம், தொழில் இல்லை.
ம் ம் கவலை இல்லை.
அதான் இப்போ இதே மாதிரியே தான் இருக்கிறேனாக்கா.
ம் இப்போ ஜூஸும் போட்டு கொடுக்குறீங்க?
ஜூஸும் போட்டு கொடுக்குறேன், சோழனும் விற்கிறேன்.
ஓகே ஓகே. ஆஹா இப்போ என்ன நந்திக்கடல் என்ன மாதிரி இருக்குது? எல்லாம் தண்ணி வற்றி இருக்கேண்ணே?
ஃபுல்லாக தண்ணி வத்திட்டு தம்பி, மழை இல்லாமல் தொழில் ஒன்றுமே இல்லை ஆட்களுக்கு.
ம் ம்
ஒரு தொழிலும் ஜலசானம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க, இடத்து எல்லாம் காஞ்சி போய் இருக்குது, தண்ணி இல்லாமல் தரையெல்லாம் காஞ்சி போய், தண்ணிகள் இல்லை, மழை இல்லை, இதெல்லாம் மழையே இல்லை.
என்ன காஞ்சி போயிருக்கு. ம் மழையில் என்ன மாதிரி இருக்கோ? மழையும் இல்லை எங்கால. சரி சரி சரி.
நந்திக்கடல் பக்கம் மழை இல்லை.
ம் சரி அக்கா, நான் அப்படி அங்கால பார்த்துட்டு வரேன்.
பார்த்துட்டு வாங்க, பார்த்துட்டு வாங்க.
நன்றி நன்றி. பதினஞ்சு வருடம் கழித்து இப்போ நாங்கள் நந்திக்கடலுக்கு வந்திருக்கிறோம். அதுவும் இந்த வட்டுவாகல் பாலம் பல பேருக்கு தெரியும். நிறைய நீங்கள் காணொலிகளில் படங்கள் எல்லாம் பார்த்துருப்போம். நாங்கள் ஃபோட்டோஸில் மக்கள் வந்து தண்ணீருக்குள்ளே மூழ்கி மூழ்கி நடந்து போகிற இதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதெல்லாமே இந்த இடம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீரெல்லாம் பற்றி இருக்குது.
இந்த இடத்துல இருந்து அங்கால கடந்து போகிற காட்சியில தான் பார்த்துருப்பீங்க. இதுலேருந்து நந்திக்கடல் நெடிய தூரம் போகுது. இப்படியே இந்த இது எல்லாமே நந்திக்கடல்னா சொல்லுவீங்கன்னா இப்படியே இந்த பாலத்தை சொல்றது வட்டுவாகல் பாலம் உண்டு. அப்படியே பாருங்க வட்டுவாகல் பாலம் எப்படி இருக்குண்டு. எல்லாமே இந்த இடம் ஒரு என்ன சொல்றது ஒரு மிகப்பெரிய ஒரு அமைதியாகவே இருக்குது. பாருங்க அங்கால மீன்கள் அதெல்லாம் பிடிச்சு கொண்டிருக்கிற மக்கள் இங்கே அதிலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க ஐயா இஞ்சாலையெல்லாம் மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறார். இந்த இடத்தை பாருங்க, அப்படியே ஒரு பெரிய ஒரு மயான அமைதியாகவே இருக்குது. ஏன்னு தெரியல, இன்றைக்கு ஒரு வாகன சத்தங்களோ அல்லது எந்த வித ஒரு நடமாட்டமோ இல்லாத மாதிரியே இருக்குது நமக்கு. இது பாருங்க அப்படி நாங்கள் வந்த பாதை அப்படியே கொஞ்சம் மழை மப்பாவும் இருக்குது. எங்கால பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் இந்த நந்திக்கடலில் வர்ற நீர்கள் வந்து அப்படியே வந்து நிரம்பி இந்த பாலத்துக்கு மேலாலேயும் வழிஞ்சு ஓடுறதை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். மேலே அப்படியான ஒரு இடம்தான். வாங்க இப்படியே நாங்கள் அங்கால மீனவர்கள் வந்து ரெண்டு மூணு பேர் வந்து மீன் பிடிச்சு கொண்டும் இருக்கணும். அவையிடம் போய் கதைக்கலாம். அப்படியே எல்லாத்தையும் பாருங்கள். எங்காலையில் பார்த்தீங்கன்னா முகாம்களும் இருக்குது, நிறைய இராணுவ முகாம்கள். இப்போ தண்ணி வத்தினால மீன்கள் நிறைய பிடிபடும்னு நினைக்கிறேன். இந்த இந்த பாதையும் பார்த்தீங்களா இருந்தால் சரியாக பழுதடைஞ்சிட்டுன்னு சொல்லலாம். முந்தின விட இப்போ வந்து நிறையவே பழுதடைஞ்சிட்டு அந்த மழை வெள்ளங்கள் வந்து அடிச்சடிச்சு. எத்தனை மணிக்கு தொழிலுக்கு வந்து நீங்கள்?
நாங்கள் வரைக்கும் ஒரு ரெண்டு மணி இருக்கும்.
ஆ ரெண்டு மணி இருக்கு. இப்போ சரியாக நாலு மணி அஞ்சு மணி ஆகுது.
அஞ்சூறுரூவா உழைப்பு.
ஆ ஆ ஆ தம்பி இங்கே தான் மீன் பிடிச்சிங்க, அங்கே நிற்கிறார்.
நாங்களும் தம்பி தம்பி அந்த நிற்கிறோம். ம்
இப்போ தண்ணீரும் பற்றிட்டு என்ன மீன் வரத்து என்ன மாதிரி இருக்கு?
தண்ணியும் மாற்றிட்டு மீன் வரது என்னய்யா, மழையால் பிரச்சனை.
பிரச்சனை, மழை பெய்யணும்.
மழை பெய்யணும். ம்
ம் ம் இதைத்தானே நந்திக்கடல்னு சொல்கிறது.
ஓ, இதான் நந்திக்கடல், இது வடக்கார்.
வட இது
இது வடக்காரன்னு சொல்கிறது, இது நந்திக்கடல்.
நந்திக்கடல்.
ஓ,
ஓகே. இந்த அந்த யுத்த காலத்துல எல்லாம் மக்கள் வந்து கடந்த இடம் இந்த இடம் தானே?
இந்த இடம் இந்த இடம் ஐயா.
ஆ ஓகே. இதுக்கு அங்கால
இதாலேயும் போனாங்களான், இதாலேயும் போனாங்களான், அதுக்காலேயும் போனாங்க.
எல்லா இடம். ஓகே.
எல்லாம் செத்ததான் ஐயாஜி.
கடலுக்குள்ளாலையும் ம் நிறைய மக்கள்லாம் உயிரிழந்த கூட என்ன லட்சக்கணக்கில் எங்கட மக்கள்.
எங்களுக்கு கவலை தான், எங்களுக்கு மனுஷி இல்லை.
ம் உங்களுக்கு மனசு இல்லையா? ம் இப்போ உங்களோட வாழ்வாதாரமே இந்த தொழிலை தாண்டி தான் இருக்கு.
ஓமையா
ஓகே. உங்களோட பேர் என்னென்ன?
கந்தசாமி தவராசா.
ஓகே. நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்க?
நான் மட்டும் சொந்த இடம் இந்த இடம் தான்.
வட்டுவாகலான்னு இருக்கிறீங்க. இந்த இடம் தான்.
ம் ஓ, மற்ற ஐயா முப்பது ஏக்கர் காணி கிடக்கு, இராணுவம் பிடிச்சி வச்சுக்கிறான்.
ஒவ்வொரு நாளும் வந்து மீன் பிடிக்க வருவீங்க. ஆ ஓகே ஓகே. ஆ ஆ இராணுவம் பிடிச்சி வச்சிருக்கு அந்த பக்கம்.
ம் அந்த பக்கம்
இப்போ அதை விடுவிச்சாலுமே ஏதாவது ஒன்று செய்யலாம். என்ன இங்கால காணிகள் ஒன்றும் பிடிக்க ஒன்றும் செய்யல என்ன
இந்த பக்கம் விட்டுட்டாங்களே ஐயா, அந்த பக்கம் விட இல்லை.
விடையில. ஓகே ஓகே.
ம் இராணுவம் இருக்குது.
ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
இந்த பிடிச்சி வச்சு தென்னம்பிள்ளைகளும் அது இதுவும் வச்சுக்கிறாங்க, விடுறாங்க மாதிரி இல்லை ஐயா.
ம் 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 இருக்கிறோம்.
சரியான மர்ம கொடுக்க இருக்கிறோம் ஐயா.
நீங்கள் உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
பிள்ளைகள் ஐயா ரெண்டு பிள்ளை செத்தது, பதினஞ்சு வயதும் பதிமூன்று வயதும்.
ஆ ஆ
மற்ற மனைவியும் இல்லை. இப்போ யுத்தத்துக்கு இல்லை.
யுத்தத்துக்குள்ள. ஆ ஆ
அம்மா இருக்கிறா எண்பத்தி ரெண்டு வயது.
எண்பத்தி ரெண்டு வயது அம்மா.
உங்களோட வாழ்க்கையும் பெரிய ஒரு வலி சுமந்தா தான் இருக்கு என்ன ஐயா?
நாரி கூனிட்டுது எங்களோட அம்மாவுக்கு.
ஆ ஆ
இப்பயும் அவன் உடுப்பு அவள் தான் துவைக்கணும், புறம்பா சமைச்சு சாப்பிடணும் அந்த கோரிக்கையில் இருக்கிறான்.
ம் ம் இருக்கிறேன்.
அம்மா தான் சாப்பாடு தர எங்களுக்கு.
எங்களும் சாப்பாடு தான்.
அவருக்கும் தம்பிக்கும் கொஞ்சம் அது இல்லை.
ஆ
mullivaikal இதுக்கு செத்தவே.
ஓ பொக்கணையில் பொக்கணையில் ஓ இராணுவம் தான் எங்களை கூப்பிட்டு கொண்டு போனது.
கடைசி இறுதி யுத்தத்தில் இறுதி யுத்தத்துலையோ? ஆ ஆ
நாம் மாமலாம் இருந்தாங்க அருணாச்சலம் முகாம் முப்பதாம் யூனிட்டில் இருந்தான்.
மாமலாம் தான். ஓகே ஓகே இருந்து தான் நீங்கள்.
இருந்து பேருந்து இருபத்தஞ்சி இப்போ பதினஞ்சு இப்போ வந்து நாங்கள் வீடு ஓ ம்
இப்போ பதினஞ்சு வருஷமா ஆச்சேண்ணே யுத்தம் முடிஞ்சு இப்போ. ம் ம் இப்போ இதை இந்த க இந்த நந்திக்கடலை பார்க்கக்கே நிறைய பேருக்கு அதுதான் ஞாபகம் பெறும்.
ஓ
இப்போ இதை கடந்து போகுது அந்த இருக்கா வலி சுமந்த ஒரு இடத்தை.
ம்
ம் மெட்டாப்பல.
மற்ற வட்டாப்பில் ம் வெளில இது தெரியுது பாருங்க, ஆமி போயிண்டு அதால் அப்படியே போவோம்.
ஆ ஓகே
அடுத்த ரோடில் நான் இருக்கு.
இருக்கிறீங்க.
ம்
இப்போ இந்த பாலத்தில் வந்து ஒரு பக்கம் தானே வாகனம் போகலாம், ஒரு வழி பயணம் தானே பயணம் செய்யலாம்.
ஓ
ஒரே நேரத்தில் ரெண்டு பக்கமும் வாகனம் ஏறாது.
ஐயாஜி இப்போ அந்த இது சின்ன வாகனம் வருது, சைட் பண்ணி போட்டு அதில் சின்ன வாகனம்டா போகலாம், பெரிய வாகனம் போகல ஐயாஜி.
ம் ம் போயிடாது. பார்த்தீங்கன்னா இப்போ கார் வருதுண்டா ஒரு வாகனம் தான் ஒரே நேரத்தில் போகலாம், ரெண்டு வாகனம் ஒரே நேரத்தில் போகலாது.
ம் ம் போகல, அதோ சின்ன நண்டா போகலாம்.
அங்கே பாருங்க, அப்படியே பார்க் பண்ணி நிப்பாட்டி தான் வரலாம்.
ம்
இப்படியே எங்கால படகுலையும் போய் மீன் பிடிக்கிற நீங்களோ?
இதெல்லாம் போடுறாங்க, தெப்பத்தில் போடுறாங்களே, மற்ற கடலுக்கும் போடுறாங்க.
தெப்பத்தெல்லாம் போகிற நீங்கள்? ஆ கடலுக்கு போகிறீங்க. சரி சரி சரி.
கடலுக்கும் போடுறோம்.
இப்போ கிணக்க மீன் தான் பிடிச்சிங்களோ?
அஞ்சூறுரூவாய்க்கு கொடுத்து கிடக்கு ஐயா.
கொடுத்துக்கிறீங்க. அது இப்போ மீனை பிடிச்சதுலேயே கொடுத்துருவீங்களோ?
வழி வழியாக ஆட்கள் வேறுங்கள் கொடுக்குறது.
கொடுத்துருவீங்க.
ம்
பாருங்க, அப்படி சுற்றி வர பாருங்க, இதுதான் நந்திக்கடல். அப்படியே இந்த பாலத்துக்கு இங்கால வடக்காடுன்னு சொல்றது பாருங்க. இந்த இடத்த ம் பெருங் அங்கால பெருங்கடல்னு சொல்ற பாருங்க.
அங்கால பெருங்கடல், அங்கால பெருங்கடல்.
இந்த வீதியை பாருங்க, ஒரு வித்தியாசமான ஒரு இடம் என்று சொல்லலாம். ஒரு வித்தியாசமான பாதை பாருங்க. இப்போ நந்திக்கடலுக்குள்ளால இந்த பேருந்துகள் எல்லாம் பயணம் செய்து நான் இப்போ நந்திக்கடல் இந்த வட்டுவாகல் பாலத்தை காட்டியிருப்பேன். இப்படியே நாங்கள் அடுத்ததா முல்லைத்தீவு நகரத்தை நோக்கி தான் போக போகிறோம். பார்த்தீங்களா, வந்தால் அக்காண்ட ஒரு ஜூஸ் ஒன்று குடிக்காம போகிறோம் இல்லைனாக்கா?
ஓ, எப்போ வந்தாலும் எங்களோட பிள்ளைகள் ஜூஸ் குடிச்சு தான் போவாங்க. பாருங்க பாருங்க ஜூஸை.
ம் வந்தால் கட்டாயம் நீங்களும் வேண்டி குடிங்க அக்காட்ட ஜூஸை.
சொல்லுங்க சொல்லுங்க, நல்லா சொல்லி.
தரமாக இருக்கு டேஸ்ட்டுன்றத சொல்ல போனால் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. பழங்கள் போட்ட ஒரு இதோட செஞ்சிருக்கணும்.
போகக்கூடாது.
நீங்கள் தேசி புளியெல்லாம் விட்டு செய்கிறீங்க உடனே?
ஓ, தேசி புளி
தேசிய புளியெல்லாம் விட்டு தோடம்பழமெல்லாம் விட்டு செய்யணும். பழங்களும் ஆ எல்லாம் இருக்கு பாருங்க.
அன்னாசி பப்பா பழம் எல்லாம் விட்டுருக்கு.
இந்த வட்டுவாகல் பாலத்தால் ஒரு பேருந்து வருது. இப்போ நாங்கள் வட்டுவாகல் பாலத்தால் கடந்து போகிறோம். எப்படி நீங்கள் ஒரு சொட்டு தூரம் தான் உங்களை நடந்து காட்டினேன். இப்படி உங்களை நான் அப்படியே பாலத்தால் பயணம் செஞ்சு காட்டுறேன். அப்படியே பாருங்க, இந்த பாலத்தின் உண்மையிலேயே இந்த பாலத்தில் பயணம் செய்கிறது ஒரு கஷ்டமான இதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவு ஒரு ஒடுக்கமான பாலம்.
வளைஞ்சு சுழிஞ்சு கொண்டு போகுது. ஆனால் ஒரு பார்க்க ஒரு பயங்கரமாகவும் இருக்குது இந்த பாலத்தை, ஒரு ஆபத்தான பாலம் மாதிரியும் இருக்கும். ஏன்னா பாலங்களும் சேதமடைஞ்சிருக்கு. இந்த வீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா சைடில் உடைஞ்சு போயிருக்கு. இப்போ இரவு நேரங்கள்லாம் தெரியாமல் யாரும் வந்து நம்ம இருந்தால் உண்மையிலேயே விபத்துக்கு உட்படுற இதுகளும் இருக்குது. அப்போ இந்த வீதியால் இரவு வரைக்கும் கட்டாயம் பார்த்து வாங்க. வேறு ஒரு நேரத்தில் ஒரு வாகனம் மட்டும்தான் பயணம் செய்யலாம் இந்த பாலத்தால். மேலே புது பாலம் ஒன்று விரைவில் போடணும்னு நாங்களும் எதிர்பார்க்கிறோம். அங்கேருந்து வர்ற வழியாக இந்த முச்சக்கர வண்டி அதில் நிப்பாட்டி இருக்கணும். பாருங்க, வர்ற வாகனங்கள்லாம் நாங்கள் அப்படியே சைட் பண்ணி தான் வச்சிருந்து தான் போவினோம். பாருங்க, அப்படியே நிற்கணும் எங்களுக்காக. இப்போ நாங்கள் வந்த அப்புறம் தான் அவையும் போயினோம். பாலத்தை தாண்டி வந்து விட்டோம். இப்போ பார்த்தீங்களா இருந்தால் எல்லா இடங்கள்லையுமே முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கிறேன். ஏன் இந்த நேரங்களில் இப்போ கொடுத்து எல்லாருக்கும் ஞாபகப்படுத்தினமே இருந்தால், இறுதி யுத்த காலங்களில் எல்லாருக்கும் உயிர் கொடுத்ததே இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி தான். உணவு இல்லாமல் தண்ணீர் இல்லாமல் தவித்த மக்களுக்கு இந்த வெறும் கஞ்சி தான் மக்கள்கிட்ட உயிரை காப்பாற்றினது. அந்த கடைசி நேரத்தில் மக்கள் எல்லாம் உயிர் வாழ்ந்த இந்த முள்ளிவாய்க்கால் இருக்கு கஞ்சி மூலம்தான் மக்களே உயிர் தப்பி வந்தேன்னு சொல்லலாம். அதை நினைவுபடுத்துகிற மூ மூலமாக தான் கொடுத்து கொண்டிருக்கிறேன். இப்போ நாங்கள் வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி பகுதிக்கு தான் வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்து கொண்டிருக்கிறோம். இப்போ மௌன அஞ்சலி நடக்குது. ஏன்னா இப்போ மௌன அஞ்சலி முடிஞ்சுது. இப்போ முள்ளிவாய்க்கால் கஞ்சி தான் வந்து சிரட்டையில் வந்து பரிமாற போயினோம்.
மறைச்சு கொடுப்போம், மறைச்சு கொடுப்போம். மறைங்க மறைங்க.
பார்த்தீங்கன்னா இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சிக்கு பெரிய அளவு சோறே இருக்காது. அந்த பார்த்தீங்கன்னா நாங்களும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பண்ணுறோம். ஓகே, பார்த்தீங்கன்னா இருந்தால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி. இந்த கஞ்சியில் பார்த்தீங்கன்னா அதிக அளவு சோறுகள் ஒன்றும் இருக்காது. தண்ணீரும் இடக்கடத்தான் நாங்கள் சோறுகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான கஞ்சி தான். பாருங்க முள்ளிவாய்க்கால் கஞ்சி. போராக்களுக்கு எல்லாருக்குமே முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து கொடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே சிரட்டையெல்லாம் கொடுப்பேன். என்னடா இந்த யுத்த காலங்களில் வந்து பாத்திரங்கள் ஒன்றும் இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கஞ்சிக்குள்ளே நீர் நீர் தான் அதிகமாக இருக்கும். மற்ற சோறுகள் எல்லாம் கிடைக்காது. என்னடா அந்த காலத்தில் அரிசிகளும் எல்லாம் தட்டுப்பாடில் இருந்தது. அதை ஞாபகப்படுத்துறதுக்காண்டி தான் இந்த கஞ்சியை வந்து உருவாக்கி கொடுக்கணும். என்னடா எல்லாருக்கும் அந்த சந்ததிகளுக்கு நினைவுகளை கடத்துறமோமா கடைசி காலங்களில் மக்கள் எப்படி எங்களை Tamil மக்கள் உயிர் வாழ்ந்தாண்டு. பார்த்தீங்களா இருந்தால் பல இடங்களில் வந்து முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். அதே மாதிரி சில இடங்களில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கறதுக்கு தடை உத்தரவு வேண்டி இருக்கணும். அதே மாதிரி நிறைய பேரை வந்து என்ன சொல்றது, கைது செஞ்சிருக்கு. நம்ம இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுத்ததுக்காண்டி கைதும் செய்திருக்கு. நம்ம இப்படியான நிகழ்வுகளும் இங்கே நடந்து கொண்டிருக்கு. ஆனால் முள்ளிவாய்க்கால் கஞ்சி வந்து என்ன சொல்றது, யுத்தத்தினால அந்த கடைசி நேரங்களில் மக்கள் பட்ட கஷ்டங்களை நினைவுபடுத்துறதுக்காண்டி தான் இந்த முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கணுமே ஒழிய வேற எந்த ஒரு காரணமும் இல்லை. அது உங்களுக்கு எல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீதியால் போகிற மக்களுக்கு எல்லாருக்குமே முள்ளிவாய்க்கால் கஞ்சி கொடுக்கணும். கூடுதலாக சிரட்டையிலையும் குடிக்கணும். அதே மாதிரி பேருந்துல போகிறாக்களுக்கு ஒன் டே கப்பெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா பேருந்துல போகிறாக்களுக்கு நிச்சயமாக சிரட்டையில் கொடுக்கல, அது அதுக்காக தான் இது கொடுக்கணும். அதுங்க நிறைய பேருக்கு கொடுத்து கொண்டிருக்கணும் முள்ளிவாய்க்கால் கஞ்சி. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வடிவாக காய்ச்சி கொண்டு வந்து வச்சு ஆக்கள் கொடுத்து கொண்டிருக்கணும். தம்பி ஏன் முள்ளிவாய்க்கால் கஞ்சி குடிக்கிறீங்கன்னு தெரியுமோ? தெரியாது. எங்களோட மக்கள் கடைசி நேரத்தில் இதை குடிச்சு தான் உயிர் வாழ்ந்தது, அதுக்காண்டி தான் குடிக்கணும்.
வழி இல்லாமல்
ம் ம் என்னடையா இதுக்கே வழி இல்லாம இருந்த என்ன உயிர் ஆகாரம்னு சொல்லலாம்.
இதுக்கே வழி இல்லாமல் அந்த
கடைசி நேரம் கடைசியா உயிரை கையில பிடிச்சது என்ன.
நீராயிரம் மாதிரி இருக்கு.
ம்
ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்களோட மக்கள் இலங்கை போகின்ற கால சூழ்நிலை அந்த நேரத்தில் சரியாக இன்னல் பட்டு துன்பப்பட்டு இருந்த வேளையில் கடைசியில் கஞ்சி, அதாவது வந்து இந்த கஞ்சியை குடிச்சு தான் ஒன்றும் செய்ய வழி இல்லாமல் கஞ்சியை குடிச்சு தான் முள்ளிவாய்க்காலில் போய் தஞ்சம் அடைஞ்சு கடைசி நேரம் எல்லாம் நிறைய பெற்ற வேளையில் இதை குடிச்சு தான் வாழ்ந்தார்கள். அதை நினைவாகத்தான் இன்றைக்கு கடைசி பதினைந்து வருடங்களாக கடந்து சென்றது. அதை நினைவு கூட்டி தான் இந்த கஞ்சியை நாங்கள் இப்பொழுது இந்த இன்பசிட்டி கிராமத்திலே நாங்கள் இந்த இடத்துலேருந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம். இது ஒரு நினைவு வாரமாக, அதாவது பன்னெண்டாம் தேதி பதினெட்டாம் தேதி மட்டும் நினைவு வாரமாக எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். எல்லாருக்கும் உலகம் முறை தெரிஞ்ச விஷயம், இது நடந்த சம்பவங்கள் தெரிஞ்ச விஷயம்.
ம் ம்
ஆனாலும் அதை நினைவாக இந்த இடத்துல நாங்கள் அவர் நினைவு வந்து இந்த கஞ்சி நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
கொடுத்து கொண்டிருக்கிறோம். முல்லைத்தீவு நகரத்துக்குள்ள வந்துட்டோம். இதுதான் கச்சேரி, முல்லைத்தீவு கச்சேரின்னு சொல்லலாம். அப்படி அங்கால போன மாதிரி இருந்தால் முல்லைத்தீவு நகரம். பாருங்க எவ்வளவு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு கிணத்துக்கு பிறகு பார்க்குற உங்களுக்கு தெரியும். பாருங்க இப்போ நாங்கள் முல்லைத்தீவு சந்திக்கு வந்துட்டோம். இதில் ரவுண்டாக போட்டிருக்கு. இப்படி நேராக போன மாதிரி இருந்தால் நாங்கள் முல்லைத்தீவு டவுனுக்கு போகலாம். அதே மாதிரி இப்படி இடக்கை பக்கமாக போன மாதிரி இருந்தால் பீச் ரோடுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்க எவ்வளவு மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்க முல்லைத்தீவு நகரமே. நிறைய கடைகள், கட்டிடங்கள் இதெல்லாமே பார்த்தீங்கன்னா மீள உருவான நகரம்னே சொல்லலாம். நிறைய உடுப்பு கடைகள் எல்லாமே இருக்குது. இந்த பக்கமெல்லாம் பாருங்க ஃபுல்லாகவே உடுப்பு கடையில்.
அதே மாதிரி அங்கால பெரிய பெரிய ஷோரூமுகள், ஃபினான்ஸ் கம்பெனி எல்லாம் நிறையவே இருக்குது. அங்கால பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த அந்த ரோட்டில் போனோம்னா பேங்க் எழுதுதல். இதுதான் பார்த்தீங்கன்னா முல்லைத்தீவுண்ட பிரதான நகரம் என்று சொல்லலாம். இதில் தான் சந்தை இருக்குது, முல்லைத்தீவுண்ட பிரதான சந்தை. அதே மாதிரி பெரிய பஸ் ஸ்டாண்டும் இதுதான். பாருங்க, பஸ்ஸுகள் நிற்கிது, கொக்குலாபுரம் பஸ். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது முல்லைத்தீவு நகரத்துக்கு தான் வந்திருக்கிறோம். முல்லைத்தீவு இது பார்த்தீங்கன்னா இருந்தால் கட்டிட, இந்த கட்டிட தொகுதி பார்த்தீங்கன்னா இருந்தால் சந்தை கட்டிட தொகுதி. அப்படியே எங்கால பாருங்க, அப்படியே நிறைய கடைகள் இருக்குது. எல்லாமே கொஞ்சம் வெறிச்சோடின மாதிரி தான் இருக்குது. ஏன்னாடா நாங்கள் பின்னேற நேரம் தான் இந்த நேரம் வந்திருக்கிறோம். முல்லைத்தீவு நகரத்தை உங்களுக்கு காட்டிக்கொண்டு அப்படியே நாங்கள் வலிக்கிற போகிறோம். பாருங்க, எங்கால போனால் அப்படியே கடற்கரை, எங்கால அப்படியே உள்ள சந்தை இருக்குது. இதுக்குள்ளே போன மாதிரி இருந்தால் சந்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். முல்லைத்தீவு பொதுச்சந்தை. பாருங்க, இங்கே ஐயா இந்த ஜூஸ் கடைகள் இருக்குது. அப்படியே பலசரக்கு கடைகள் எல்லாம் வச்சிருக்கணும். இதுக்குள்ளே போன மாதிரி இருந்தால் சந்தை. ஆனால் இப்போ சந்தை திறந்துருக்கோ? சந்தை திறந்துருக்கு பாருங்க. எத்தனை பேர்கிட்ட நீங்கள் மரக்கறி வியாபாரம் செய்கிறீங்க?
மரக்கறி ஒன்று ரெண்டு மூன்று நாலு பேர்.
நாலு பேர் தான் வியாபாரம் செய்யணும்.
என்ன ரோட்டு வழியை முழுக்க மரக்கறி கடை, அதால இங்கே இல்லை.
அதான் என்ன? ஓகே, பார்த்தீங்கன்னா இந்த இங்கே வந்து நாலு மரக்கறி கடையெல்லாம் இருக்குதான். இப்போ நாங்கள் வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா இருந்தால் முல்லைத்தீவு கடற்கரைக்கு தான் வந்திருக்கிறோம். கடற்கரை வீதி. இந்த இடங்கள்ல நிறைய கடைகள் இருக்குது, கருவாட்டு கடைகள், மீன் கடை எல்லாம் இருக்குது. அப்படியே இந்த இடத்த பார்த்து கொண்டு போவோம் வாங்க. இந்த வீதி எல்லாமே கருவாட்டு கடைகள் நிறையவே இருக்குது. முல்லைத்தீவு கடற்கரை ஓரங்களில் மக்கள்கிட்ட வாழ்வாதாரமே இதுகளை நம்பி தான் இருக்கு. என்ன மாதிரி போகுது உங்களோட தொழில்கள் எல்லாம்?
எங்களோட தொழிற்பாடெல்லாம் சரியான சரியான குறைவு தெரியும். என்ன சொன்னால் என்ன பிரச்சனை, இந்த இந்தியன் ரோலர் மற்றது இந்த லைட் இதுகளால் கரைக்கு கூட மீன் இல்லாம கிடக்கு.
ஆ ஆ அப்படியா?
ஓ, சரியான சேனா தட்டுப்பாடு, கரைக்கு கூட மீனே இல்லை.
ஆ ஆ ஆ
அவ்வளவு இதில் இதில் இருக்கிறோம்.
ம்
இப்போ அன்றாட வாழ்க்கையை கொண்டு வரது பெரிய கஷ்டத்துல இருக்கிறோம்.
சரியா கஷ்டமா இருக்கு. இப்போ யுத்தம் முடிஞ்சு சரியா பதினஞ்சு வருஷமாச்சு இது.
ஓ, உண்மை. ஓ, யுத் யுத்தம். ஓ, சொல்லுங்க சொல்லுங்க.
ம் இப்போ மக்கள்கிட்ட வாழ்க்கை இல்லை, இயல்பு நிலை இல்லாமல் இப்படி இருக்கு ஐயா?
இதுக்கு கொஞ்சம் நல்லா இருந்தோம்.
ஆ
ஓ, அதுக்கு பிறகு எங்களோட இந்த இந்த வாழ்க்கையெல்லாம் கொஞ்சம் கஷ்டம். என்னென்னு சொன்னால் எல்லா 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 இந்தியன் இந்தியன் அதில் மற்ற அரசாங்கம் ஒரு பக்கத்தால் இதுன்றது எல்லாம் மிக பெரிய கஷ்டமான இதில் கஷ்டமாக தான் இருக்குது.
கஷ்டமாக தான் இருக்கு.
தெரியும்,
இப்போ உங்களோட வாழ்வாதாரத்தை கொண்டு வரது பெரிய பெரிய கேள்விக்குரிய.
பெரிய கஷ்டம் தெரியும். என்னென்னு சொன்னால் அவங்களோட
முதலெல்லாம் என்ன இந்திய ரோலர்லாம் வராது இங்கே.
முதல் இருக்க இந்தியன் ரோலர் ஒன்றுமே வராது, சரிதானே?
ம் ம்
இந்தியன் ரோலர் வராது. மற்றது அந்த தடப்பட்ட தொழில் ஒன்றும் இல்லை.
ம் இது ரோலர் இப்போ தடைப்பட்ட தொழில்.
தடப்பட்ட தொழில் இல்லை இல்லை ஓ, தடப்பட்ட தொழில் லைட் லைட்டுகள் அந்த சுருக்கு வலைன்னா தடப்படும்.
ம் ம்
ஏன்னா சுருக்கு வலைன்னைக்குள்ள அந்த சுருக்கி இழுக்கல சின்ன குஞ்சு குருமெல்லாம் அந்த அழிஞ்சு போகுது.
ம்
அதால் கடலில் உள்ள தாவரங்கள்லாம் அழிஞ்சு போகுது.
அழிஞ்சு மீன் இனமெல்லாம் பெருகாது.
மற்ற ஓ மற்றது அழிஞ்சு போகுது. மற்றது இந்தியன் வந்து ரோலர் இழுக்கல மீன் வாழ வாழ்கிற இடங்கள், மீன் வாழ்கிறது ஓ முல்லை ஓ சாலையிலேருந்து சாலையிலேருந்து நாயாயிரம் மட்டும் தான் அந்த மீன் தம் வாழக்கூடிய இடங்கள் இருக்குது, சரிதானே?
ம் கல்லுகள் எல்லாத்தையும் அள்ளிக்கொண்டு ஓடும் பவளப்பாறை. ஆ ம்
அதுலேருந்து அந்த அதை போட்டு இழுத்தால் அந்த த செடிகள் எல்லாம் இழுபட்டு போனால் அதில் மீன் வாழக்கூடிய இது இல்லை, தன்மை இல்லை.
ம் ம்
சரியான காசு. இப்போ இந்த அதுக்கு வந்து இந்த நாளில் எங்களுக்கு நல்ல நல்ல சாலை சூழல் வர்ற காலத்தில் இப்போ ஒன்றுமே இல்லை.
ம் ம்
Tsunami சேச்சி.
Tsunami church.
ஓ
ஆ உண்மையாவோ?
ஓ உண்மை சேச்சி.
அது சுனாமி சர்ச்னு சொல்கிறதா?
ஆ சுனாமி
இது சுனாமியில் சுனாமியில் வந்து மூவாயிரத்தி எண்ணூறு செத்த செத்த நினை நினைவு தூவி தான் இது வந்து.
ஆ ஓகே. சர்ச் இல்லை, நினைவு தூவி
ஓ ஓ நினைவு தூவி இவருடைய மாவுள்ள பேரெல்லாம் பதிஞ்சிருக்கு.
அது
இப்போ போய் பா பார்க்கலாம்.
பதிச்சிருக்கு. உள்ளுக்க போனால் பார்க்கலாம்.
ஓ பார்க்கலாம்.
Okay okay.
அதே இது இவர் இருந்த அந்த இதில் ஒரு ஃபாதர் ஆள் தான் இருக்கிறது.
ஆ ஆ
அவர் தான் இதெல்லாம் கட்டி அந்த யுத்த காலம்லாம்
அவ்வளோ இது.
ஆ
பாடுபட்டவங்களோட கொஞ்சம் நல்ல இவ்வளோ நல்ல நல்லா இருந்தது சரி வரும்.
ம்
ஓ இப்போ சரியான கஷ்டம்
ம் சரி.
ஏ அப்போக்கே உங்களுக்கு என்னென்ன மாதிரி வசதிகள் இருந்தது?
இல்லை. சரி, எல்லாம் சகல அந்த தடைப்பட்டதெல்லாம் தடைப்பட்டதான் சரி வரும்.
ம் உழைச்சி சாப்பிடக்கூடிய மாதிரி இருந்ததோ?
மற்றது நல்லபடியாக எங்களுக்கு வாழக்கூடிய ஓ உழைச்சி கழிச்சு சாப்பிடுறது உயரெல்லாம் போகத்தில்லை. இப்படி அப்படி உயரம் போகத்தில்லை.
ஆ ஆ
இந்த கரையில் படுத்தா கூட கொண்டு மீன் தான். அப்படி இருக்க நல்லபடியாக உழைச்சி நல்லா ஜொலியாக இருந்து வாழ்ந்தாங்க சரியோ.
ம்
அப்போ இந்த கஞ்சா போதை அதுவும் அந்த அடிமைக்குப்பட்ட அடிமை அடிமை ஒன்றும் இல்லை அந்த அந்த நாளையில் வந்து.
ம் அந்த காலங்களில்.
ஓ அந்த நாளையில் ஒன்றுமே இல்லை தானே.
அந்த காலத்தில் அந்த காலத்தில் ஒன்றும் இல்லை.
ம் இப்போ தான் மெலிஞ்சு போயிருக்கெல்லாம்.
இப்போ தான்
இப்போ எல்லாம் மெலிஞ்சு கிடக்கு.
சின்ன புள்ளிகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு.
ம் ம் சின்ன பிள்ளைலாம் அழிஞ்சு போச்சு.
ஆ பின்ன
ம் அழிஞ்சு போச்சு என்ன?
இந்த இந்த புள்ளிகள் எல்லாம் அழிஞ்சு பதினஞ்சு ப பதினாறு பதினஞ்சு பதினாறு வயசுல எல்லாம் பிள்ளைகள்
ம் ம் இல்லை விளையாட்டு இல்லை, அது
என்ன சொன்னால்
இல்லை.
உண்மைதான்.
இல்லை உண்மை உண்மையான உண்மையான இப்போ இப்போ
உண்மை உண்மை உண்மை.
ம்
என்ன சொன்னால் சின்ன பிள்ளைகள் கூட
அதான் இது.
ம்
நாங்கள் இப்போ சும்மா இடைக்கிட்ட வித்துட போகிறது.
ம் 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 போயிலையா?
சின்ன பிள்ளைகள் கூட இந்த கோயிலை சுற்றி போட்டு கோயிலே இருக்குதானே, அதுலேயே ஒரு போத போத தன்மை இருக்குது.
ஆ ம்
அது சொல்லி அதை வைக்கிறாங்க. அதை வச்சா அதில் ஒன்று நாங்கள் பேசுகிறது அப்படியே அந்த கோயிலையில் எவ்வளோ எவ்வளோ அதில்
ம் உண்மை உண்மை தானே. என்ன உப்பு போடாத கருவாடு எல்லாம் இருக்கோ?
உப்பு போட்டுதான்.
எல்லாம் உப்பு போட்டு.
ஆ
ஆஹா பார்த்தீங்கன்னா ஐயா கருவாடு வச்சுக்க என்ன விலை இந்த கருவாடு? இது என்ன கருவாடு?
இது கட்டை.
கட்டா.
ஆ
அதே மாதிரி இது கட்டா என்ன விலை போகுது?
ஆ இல்லை கட்டை ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இது சூட சார் என்ன விலை இது?
இது இது சாலை மங்கு. இது எவ்வளோ இந்த விலை?
அது அரை கிலோ அஞ்சு ரூபாய்க்கு, அரை கிலோ அஞ்சு ரூபா, அது ஆயிரம் ரூபா,
ஆ
அரை கிலோ அஞ்சூறுரூவா.
ஆ
அரை கிலோ அஞ்சூறுரூவா போகுது.
அது ஆயிரம் ரூபா, அது ஆயிரம் ரூபா.
ஆ இதா
ஆயிரம் ரூபா போகுது.
அது கீரை மீனா
கீரை மீன் மங்கு மங்கு மங்கு.
அது கீரி மங்கு.
ஓகே ஓகே.
ஆ
இப்படியும் கூட வாழ்வாரத்தை கொண்டு வரீங்க.
ஆ.
ம் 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 இப்படியே எங்கே பக்கம் போன மாதிரி இருந்தால் முல்லைத்தீவு பேருந்து நிலையத்தை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கஷ்டத்து நிமித்தம் போய்கொண்டு இருக்கு. என்ன செய்யறது?
பாருங்க, இதில் தனியார் பேருந்து நிலையங்கள், அதே மாதிரி அரச பேருந்து நிலையங்களும் இருக்குது. பாருங்க, நிறைய பேருந்துகள் இங்கேருந்து முல்லைத்தீவு, வவுனியாவுக்கு, அதே மாதிரி பருத்தித்துறை, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி எல்லா இடமும் போகுது. பார்த்தீங்களா இருந்தால் முல்லைத்தீவில இருந்து நாங்கள் புதுக்குடியிருப்பு போகிற பக்கம் இதில் இராணுவ வெற்றியை குறிக்கிற முகமாக வந்து இந்த இடத்துல மிக பிரம்மாண்டமான ஒரு சிலையை ஒன்று வச்சிருக்கிறேன். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஒரு இராணுவ வீரர் வந்து துவக்கையும் வச்சுக்கிற மாதிரி, அதே மாதிரி இலங்கை கொடியையும் வச்சு கொண்டிருக்கிற மாதிரி செய்திருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா இருந்தால் இப்போ நாங்கள் வந்துக்கிற இடம் புதுக்குடியிருப்புக்கு தான் வந்திருக்கிறோம். இப்போ நாங்கள் புதுக்குடியிருப்பு நகரத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வீதி தான் பார்த்தீங்கன்னா இருந்தால் முல்லைத்தீவுக்கு போகிற வழி. அதே மாதிரி இங்கால இந்த பாதை புதுமத்தாளனுக்கு போகிற பாதை. பாருங்க, இப்போ புதுக்குடியிருப்பு நகரம் எப்படி மாற்றம் அடைஞ்சிருக்குன்னு பாருங்க. நிறைய கடைகள் எல்லாமே ஒரு வித்தியாசமான ஒரு ஜொலிப்பாக இருக்குது. இப்போ மழையும் வரப்போகுது போலக்கு பாருங்க. இந்த பக்கம் போன மாதிரி இருந்தால் ஒட்டி சுட்டானு போகக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இங்கால தான் பரந்தனுக்கு போகிற பாதை இருக்குது. எவ்வளோ ஒரு மாற்றம் உண்டு புதுக்குடியிருப்பு நகரம். பார்த்தீங்கன்னா இங்கால இராணுவ முகாம்களும் இருக்குது. இல்லை, புதுக்குடியிருப்பு நகரத்துலேருந்து நாங்கள் போய்கொண்டிருக்கிறோம். மேலேயெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இது மடுமாதா இந்த வந்ததுக்காக மேலெல்லாம் சோடிச்சிருக்குன்னு ஐயா வச்சிருக்கிறார். நிறைய பனம் பொருள் உற்பத்திகள் எல்லாம் பாருங்க. இடிய பொருள்கள், அதுமாதிரி பிதம்புகள் எல்லாமே இருக்குது. இடிய பொருள் எல்லாமே இருக்கும் ஐயா. என்ன விலை இடிய பொருள்கள்?
பூவரசருக்கு மூவாயிரத்தி இருநூறு.
மூவாயிரத்தி இருநூறுவா. பாருங்க இடிய பொருள் மரப்புட்டு. இப்போ என்ன மாதிரி ஆகல் வேண்டினமோ வியாபாரங்கள் எப்படி இருக்குது? வேண்டிதான். இப்போ நீங்கள் வீதியோரங்கள்லாம் வச்சு விற்பனை செய்வீங்க என்ன?
ஆ, கிளிநொச்சி
கிளிநொச்சியிலேயும் அதே மாதிரி இங்கே கிளிநொச்சியில் விற்க விடுறாங்களோ இப்போ என்ன மாதிரி?
இப்போ கொஞ்சம் தடை, பிரதேச பிரச்சனை.
தடை. ஓகே, பிரதேச பிரச்சனை. இப்போ நீங்கள் இதில் மட்டும் தான் புதுக்குடியிருப்பில் மட்டும் தான் விற்பனை செய்கிறீங்க.
புதுக்குடியிருப்பில் இது நாங்கள் இருந்த இடம் தானே.
இருந்த இடம் தான். உங்களோட சொந்த இடம் இங்கே முல்லைத்தீவு.
யுத்த முன்ன முல்லைத்தீவு முல்லைத்தீவு இடம்பெயர்ந்து வந்து இதில் இருந்த நாங்கள்.
ஓகே. ஆ
பிரதேச சபையும் இதில் அனுமதி அனுமதிச்சிருக்கு போட சொல்லி பிரச்சனை.
ஆ அவங்களுக்கு மனிதாபிமானமே இல்லை போடக்கா. பிரதேச சபைக்கு மனிதாபிமானம் இல்லை,
இது வந்து இந்த அம்மாக்கள் இல்லாத ஆக்கள் கொண்டு வந்து விற்க மாட்டேனோம்.
மிக்க மாட்டேன். அப்போ நீங்களும் கொள்வேனம் செஞ்சு கொண்டு விற்கிறீங்க.
அவையோட நான் கொள்வனம் செய்து கொண்டு வந்து இப்போ எட்டு வருஷம்.
இடியப்ப தட்டு எல்லாமே இருக்குது. அதே மாதிரி புட்டு இது எல்லாமே தண்டினா இங்கால எல்லாம் தூக்கி வச்சுக்கிறார் அண்ணன். முல்லைத்தீவு நகரம் அதே மாதிரி மக்களோட எல்லாம் கழிச்சு இந்த காணொலியை காட்டியிருப்பேன். உண்மையிலேயே பதினஞ்சு வருடம் கழிந்து எப்படி இருக்குன்னா நீங்கள் இந்த காணொலியை பார்த்துருப்பீங்க. மக்கள்கிட்ட இயல்பு நிலை எப்படி இருக்குது, பதினஞ்சு வருஷம் கழிச்சும் என்ன மாதிரியான இயல்பு நிலையில் இருக்கணும்ன்றதை நீங்கள் அறியக்கூடிய மாதிரி இருந்திருக்கும். உண்மையிலேயே இந்த முல்லைத்தீவு கிளிநொச்சி இந்த Vanni மண்ணுக்கு நீங்கள் வந்தீங்களா இருந்தாலே ஒரு மனம் தெரியாமல் ஒரு அழுகதான் பெறும். அவ்வளவு இதான ஒரு இடம்னு சொல்லலாம். உண்மையிலேயே உங்களுக்கு இந்த காணொலி ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் முதல்ல வந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் என்ன ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி.